The Principal of Hindustan College of Arts and Science. இன்னைக்கு வந்து எம்பிஏ எம்சிஏ ப்ரோக்ராமுடைய இனாகிரேஷன், இந்த ஃப்ரெஷர்ஸை வந்து welcome பண்ணக்கூடிய ஒரு இனாகிரேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு நடக்குது. இந்த எம்பிஏ எம்சிஏ ப்ரோக்ராம் வந்து எங்களுடைய காலேஜில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமாக இருந்தாலும், எந்த கோர்ஸ் படிக்கிற பையனாக இருந்தாலும் தியரிட்டிக்கலாக அவனோட நாலேஜ் வந்து என்றைக்குமே வந்து பயன்படுறதில்லை. இப்போ ஒரு அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு போகிறப்போ அந்த பையனுக்கு வந்து என்ன ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவனோட பிளேஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு எம்பிஏ எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 14 ஸ்பெஷலைசேஷன்ஸ் கொடுக்குறோம். நம்ம யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிங்கு, ஹெச்ஆர் இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த் செக்டரில், ஒரு அக்ரிகல்ச்சரல் ரிலேட்டடு, மீடியா ரிலேட்டட், இந்த மாதிரி வந்து ஒரு யூனிக்காக இருக்கக்கூடிய இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஸ்பெஷலைசேஷன்ஸை வந்து இந்த மாணவர்களுக்கு கொடுக்குறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து என்னென்னா மார்க் ஒன் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்களோட இந்த கம்பெனியோட வந்து நாங்கள் டைஅப் போட்டிருக்கோம். இந்த இது வந்து என்ன அப்படின்னா அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷ ப்ரோக்ராமில் ஒரு 1.5 வருஷம் வந்து அவன் கல்லூரியில் படிக்கலாம். அதே மாதிரி 1.5 வருஷம் வந்து இந்த மார்க் ஒன் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டோட தியரி பேப்பரையும் படிக்கலாம். படிச்சுட்டு கடைசி ஒரு ஆறாவது அதாவது நாலாவது செமஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங், அது வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து மார்க் ஒன் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பிளேஸ்மெண்ட் வந்து கிடைக்குது. அந்த வகையில் அதே மாதிரி இந்த not only இந்த மார்க் ஒன் கம்பெனி, இதே மாதிரி நிறைய இப்போ ஜோஹோவோட நாங்கள் டைஅப் போட்டிருக்கோம். இந்த ஜோஹோவோட டைஅப் போட்டிருக்கிறது இதே மாதிரி தான். இப்போ வந்து அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளே வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து ஒரு கிளாஸுன்னு எடுத்து ட்ரெயின் பண்ணி இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் ஓரியன்டாக அவங்க வந்து பையன் வந்து வளர்கிற பட்சத்தில் அவனுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் வந்து ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் எங்களோட கல்லூரிக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபோசிஸ் ஆகட்டும், ஐபிஎம் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ் வர்றாங்க. அந்த வகையில் இந்த ஈவெண்ட், இந்த மார்க் ஒன்ங்கிறது வந்து எங்களோட ஒரு மைல் ஸ்டோன். இது வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல முறையில் பயன்படும். அதே மாதிரி எந்த கல்லூரியிலுமே இல்லாத இன்னொரு வசதி என்ன அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் ட்ராக் சிஸ்டம் வந்து எங்களுடைய கல்லூரியில் வச்சுருக்கோம். அதாவது நாலாவது செமஸ்டரில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் கோர்சஸை வந்து இந்த 3 செமஸ்டருக்குள்ளேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் நாலாவது செமஸ்டர் வந்து அந்த பையன் வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்க்கோ ப்ராஜெக்ட்டுக்கோ ஃபுல்லாக வந்து அவன் இண்டஸ்ட்ரிக்கே போகலாம். அந்த வசதி வந்து எங்களுடைய கல்லூரியில் இருக்குது. இந்த வகையில் இன்றைக்கி இந்த மார்க் ஒன்னோட எங்களுடைய எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு எங்களுடைய மாணவர்களுக்கு பயன்பெறும் என்கிறதுல சந்தேகம் இல்லை. அது போக எங்களுடைய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸோட எல்லாம் டைஅப் போட்டிருக்கோம். நீங்கள் மலேசியா பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி பர்ஜியா university, Asia Pacific university, multimedia university, இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்லாம் நாங்கள் டைஅப் போட்டிருக்கிற பட்சத்தில் எங்களுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 240 மாணவர்களுமே வந்து இது கம்பல்சரி இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் அந்த யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் இருந்து அங்கே மற்ற மாணவர்களோட பழகி ட்ரைனிங் எடுக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு அந்த ஒரு குளோபல் எக்ஸ்போஷர் வந்து கிடைக்கிது. அதுக்கு பின்னாடி அந்த எம்பிஏ பசங்களுக்கு வந்து அவனுடைய ஃப்யூச்சரே வந்து வேறு நல்ல முறையில் இருக்குது அப்படிங்கிற முறையில் இன்னைக்கு இந்த வாய்ப்புக்கு வந்து நன்றி கூறுகிறேன்.
இதெல்லாம் நம்ம டோட்டல் நிறைய டெக்னாலஜி, ஏஐ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இதுக்கு நம்ம எப்படி சார் மாணவர்கள்?
இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷன் தான் வந்து இதுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வு. இதில் இப்போ இண்டஸ்ட்ரீஸ் நான் சொன்ன மாதிரி இப்போ எங்களுடைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐபிஎம்மோட, மைக்ரோசாஃப்டோட, டிசிஎஸோட, ஜோஹோவோட இது மாதிரியெல்லாம் டைஅப் போட்டது வந்து இண்டஸ்ட்ரி இன்டகிரேஷனில் அவங்களே வந்து ஒரு ட்ரைனிங் வந்து இண்டஸ்ட்ரி பர்சனே ட்ரைனிங் கொடுக்குற பட்சத்தில் இந்த லேட்டஸ்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன எதிர்பார்க்குது, மாணவர் இண்டஸ்ட்ரி வந்து மாணவர்களிடம் என்ன எதிர்பார்க்குங்கிறத வந்து அந்த ட்ரைனிங் வந்து அவங்க கம்பெனியே கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்னன்னா மாணவர்கள் வந்து இம்மீடியட்டாக போய் ஜாப் வந்து உங்களுக்கு சேர்றதுக்கு ஒன்று. அடுத்தது இந்த சிஎஸ்ஆர் ட்ரைனிங்கு, அதாவது வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு வச்சு நிறைய கல்லூரிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறப்போ எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரி இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை யூஸ் பண்ணி எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறோம். அது வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.